இந்த ஒரு போட்டியை பொறுத்தளவுக்கு கரணம் தப்பினால் மரணம். Patna Pirates and Bengaluru Bulls 5 பேர் ஓட விடுவாங்க நிச்சயமா. இவரை அவ்வளவு சீக்கிரமா அட்டாக் பண்ண மாட்டாங்கன்னு சொல்ல வந்த ஸ்ட்ரைட்டா நான் போய் இறங்குறேன்னு சஞ்சய் பூந்தாப்ல. செம்ம சான்ஸ் இருந்துச்சு டுப்கி போட்டு வெளில ஏறலாம் அப்படின்றதுக்கு. ஐடியா நல்லா இருந்துச்சு ஆஷிஷ் மாலிக் கிட்ட. சூப்பர் டாக்கிள் நடக்குமா? பில்லா ஒயிட் அல்சிக் சூப்பர் டாக்கிள் நடக்குமா? வாய்ப்பில்ல ராஜா, வாய்ப்பில்ல. ஆல் அவுட் நடக்கும். அயனோட அகராதியில இப்படிதான் இருக்கும். சூப்பர் டாக்கிளுக்கு இடம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். போனஸுக்கு ட்ரை பண்ணலாம், ஏன்னா 6 பேர் இருக்காங்க. வெளில போறதுக்கு சான்ஸ் இல்ல. அங்க பாருங்க சார், அதாவது அந்த செயின் என்ன பண்ணுதுன்னா தோள்பட்டையை அப்படியே வச்சு அழுத்திருது. 5 பேர் ஓட உள்ளாம அங்கித் ராணாவை பெரிய நம்பிக்கை கொடுத்தவருங்க டெல்லிக்கு எதிரா. இன்னைக்கு சான்ஸ் இல்லமா போய் இருக்க இருக்க ஏன் இருக்காது
அயனை டேக்கிள் பண்ணி தான் ஆகணும். அருமையான ஒரு டேக்கிள் கொடுத்திருக்காரு சஞ்சய். அதாவது அவர் ரைட் கார்னர் தான் விளையாடுவாரு. பட் ஆனா சேஞ்ச் பொசிஷனை மாத்தி அருமையான ஒரு டேக்கிள் பண்ணியிருக்காங்க.
பண்ணிட்டாரு. டூவா டைக்கு அயன் தான் உள்ள வந்திருக்காரு. மறுபடியும் 4 பேரு ஓட விடலாமா? புடிச்சு உட்கார வைக்கலாமா? எல்லா முயற்சிக்கும் இப்போதைக்கு பதில் ஒண்ணுதான், வாய்ப்பில்ல ராஜா, வாய்ப்பே இல்ல.
ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா அவர் தாங்க ஃபுல் ரைடும் வராரு.
ஏங்க இது நம்ம ரீப்ளே பாக்குற மாதிரி தாங்க இருக்கு. போன ரைடுக்கு அந்த ஏரியால இவர் உள்ள போறாரு, நாங்க அவரை மடக்கிறோம்னு சொல்லி இவங்க பாயிறாங்க, அவர் இழுத்துட்டு போறாரு. ஆஹா, சான்ஸ் இருக்கா? இருக்க. எக்ஸ்ட்ரா பாயிண்ட் கேக்குறாரு அலி ரசா மிர்சைன். இந்த மாதிரி ஒரு பாயல் பாஞ்சிருக்காருங்க.
ஒன்னு சூப்பர் டேக்கிள், அப்புறம் ஒரு ரயில 2 புள்ளிகள். தம்பி தீபக் தேவையில்லையேப்பா, அது எதுக்கு அவசரப்பட்டீங்க?
கடைசி 3 போட்டிகள் பட்னாவோட டிஃபென்ஸ், இந்த லீக்லயே அதிகபட்ச விலை கொடுத்து வாங்கப்பட்ட டிஃபென்ஸ் சும்மா முழிச்சு ஆடிக்கிட்டு இருக்குன்னு தான் பாக்குறோம். வாய்ப்பு இல்லாம வெள்ளை வாய்ச்சிருக்கா. சான்ஸ் கைகள் எங்கேயாவது வருமா? வந்துச்சு. சூப்பருங்க. ஏங்க அல்டிமேட்டான ரைடா இருக்கலாம். இருக்கிற அத்தனை பேர் அவுட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. பாப்போம் என்ன சொல்ல போறாங்க இந்த இடத்துல.
சுபம்
சுபம் பிட்டாக்கே,
யாருங்க இவரு? Shubham Bidake, note down the name. வலிச்சிட்டு வந்துட்டாரு.
அல்ட்ரா டெக் டூ ஆர் die. உள்ளுக்குள்ள அங்கித் ராணா, 5 பேர் ஓட உள்ளா. வெயிட் பண்ணுங்க சார், சார் வெயிட் பண்ணுங்க சார். ஏன் சார்
இங்க வந்திருக்கணுங்க. ரைட் கார்னர் சச்சின் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு.
டிஎன்ஆர் இப்ப கணக்கு வச்சு பார்த்தோம்னா எப்படி அங்கித் ராணா பாக்லனை தாண்ட போறது இல்லைன்னு நினைக்கிறேன். அப்ப 38-45ன்னு வருவாங்க. அதே 7 பாயிண்ட்ல வந்து நிப்பாங்க. பட்னா பைரேட்ஸ் சீசன் 1ல என்ன பண்ணாங்க பெங்களூரு புல்ஸுக்கு பண்ணாங்களோ அதே தான் இப்போதைக்கு இங்கேயும் பெங்களூரு புல்ஸுக்கு பண்றாங்க. ஓஹோ, எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் தூக்கிட்டாரு அவரு. கணக்கு மாற போகுது, ஆனால் மாற்றம் இல்லாத ஒரு வெற்றி தாங்க. 250வது போட்டி ஜெயிக்கிறது அதுல எங்களோட முக்கியமான ஒரு டியூட்டி. வருது 4வது கப்பு, எங்களை தடுக்கிறது ரொம்ப டஃப்ன்றாங்க பட்னா பைரேட்ஸ். என்ன ஆட்டம்!